எல்லாருக்கும் வணக்கம். பிண்ட திசைகளை பொறுத்தளவு ஆக்கினை தான் வந்துட்டு கிழக்கு. இதில் வந்து நீங்கள் தவம் பண்ணும்போது உங்களுக்கு போக சித்தி, இந்த உலகத்துக்கு தேவையானது கிடைக்கும். அப்புறம் அதுக்கு நேர் பின்னாடி பிடரிக்கல், அங்கே நீங்கள் வச்சு தவம் பண்ணும்போது சொர்ண சித்தி, அதாவது என்னென்னா பொன் செய்யும் வித்தை, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே, இந்த மாதிரியான பல சித்துகள் இருக்குது, அதெல்லாம் கிடைக்கும். அப்புறம் துரியம், இங்கே தான் வந்து அருளமுதம் சுரந்து மரணமில்லா பெருவாழ்வு கிடைக்கக்கூடியது வந்து துரிய பகுதியில் தான். அதுக்கு நேர் எதிரில் வந்து இருக்கக்கூடியது விசுத்தி. இங்கே தான் வந்து உங்களுக்கு வந்து சித்த சுத்தி, சரிங்களா? நீங்கள் வந்து சித்தம் கலங்கி போயிருந்தாலோ, இல்லை ஆன்மீக தெளிவு இல்லைனாலோ, இல்லை அது எல்லாமே வந்து உங்களுக்கு ஞானம் கிடைக்கக்கூடிய விஷயம் இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா இங்கே விசுத்தி தான். அப்போது பிண்டத்தில் உள்ள திசைகளில் இங்கே நம்ம இருந்து தவம் செய்யும்போது அதற்கு உண்டான பலன்கள் வந்து கிடைக்கும். அதாவது இதில் வந்து வெளியிலையும் அண்டத்துலேயும் திசைகள், அதை நோக்கி நம்ம தவம் பண்ணும்போதும் அதற்கான பலன்கள் கிடைக்கும். அதே போக இந்த பிண்டத்துலேயும் நம்ம இந்தந்த இடங்கள் இருக்கு இல்லையா, இதில் உட்காந்து நம்ம இதில் இருந்து நம்ம தவம் பண்ணும்போது அதற்கான பலன்கள் கிடைக்கும். நமக்கு எது வேணுமோ அதை நோக்கி நம்ம தவம் செஞ்சு அதன் உண்டான பலன்களை நம்ம வாங்கிக்கலாம். மிக்க நன்றி.